நியூசிலாந்துக்கு எதிராக இன்னும் ஓடிஐ ஸ்குவாடு அனௌன்ஸ் பண்ணாம இருக்காங்க. அதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. கௌதம் கம்பீரோட ரிட்டையர்மெண்ட் கிடையாதா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் தொடர போதா அப்படின்ற நியூஸ்மே வந்திருக்கு. ஓடிஐ ஸ்குவாட்ல சர்ப்ரைஸா ஒரு சில பிளேயர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆட் செய்ய போறாங்க. ஒரு சில பிளேயருக்கு பாத்தீங்கன்னா அதுல விலக்கும் அளிக்கப்படுது, ரிலீஸ் பண்ண போறாங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது இன்னும் ஓடி ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணாம இருக்கனால உங்களுக்கெல்லாம் தோணும், எதுக்காக என்ன அனௌன்ஸ் பண்ணாம இருக்காங்க? நியூசிலாந்து அறிவிச்சிட்டாங்க, அவங்க ரெண்டு ஃபார்மெட்டுக்கும் வந்து ஓடிக்கு அறிவிச்சிட்டாங்க, டி டுவெண்ட்டிக்கு அறிவிச்சிட்டாங்க, பிரைஸ் கேப்டன், சாட்னர் கேப்டன் அறிவிச்சிட்டாங்க, ஸ்குவாடும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓடிஐக்கே இவங்க அனௌன்ஸ் பண்ணல, டி டுவெண்ட்டிக்கு தான் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஏன் இவ்வளவு நாள் லேட் ஆகுது அப்படின்னா சுப்மன் கில்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தலைவன் நீ முரட்டு சம்பவம் பண்ணு, நீ போட்டு வலைபேச்சியில ஈடுபட்டுக்கிட்டே இரு, உன்னை தவிர யாருமே கேப்டனா இருக்கக்கூடாது. இந்த சமயத்தை விட்டு வேற எவனையும் கேப்டனா போட்டு அவன் வந்து சீரியஸ் வின் பண்ணிட்டான் அப்படின்னா உன்னை ஜென்மத்துக்கு டீம்ல சேர்க்க முடியாது அப்படின்ற காரணத்தினால சுப்மன் கில்கோசரம் வெயிட் பண்ணி இருக்கிறாங்க. வெயிட் பண்ணிட்டு அழகா ரெடியான பிறகு ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஏன்னா அடுத்த மாசம் உலகக்கோப்பை நடக்க இருக்கிறதுக்கு எல்லா டீமும் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம டீமே அனௌன்ஸ் பண்ணிட்டோம். இன்னும் வந்து நியூ இயரே பிறக்க போகுது. இன்னைக்கு பார்க்கும்போது முப்பது தேதி, இந்த மாசத்துல என்ன ஒரு நாள் கூட கிடையாது. ஆல்மோஸ்ட் இந்த வருஷமே முடிஞ்சு போச்சு அப்படின்னா அங்கிட்ட ஒரு ஒரு வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிரும் பதினொன்னாம் தேதி. அது சருன்னு ஓடிரும், வாமா மின்னல் மாதிரி. இப்ப விஜய் ஹசாரே டிராஃபி வந்து சூப்பராக போயிட்டு இருக்கு. ரெண்டு மேட்ச் தான் வந்து ரோஹித் சர்மா விளையாண்டாரு. இவர் பாத்தீங்கன்னா தொடர்ந்து எல்லா மேட்சும் விளையாடுற மாதிரி வந்து நியூஸ்மே வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஓடிக்கு முன்னாடி வரைக்கும் மேட்ச் வரைக்கும் பாத்தீங்கன்னா விராட் கோலி விளையாடுவார் போல இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னும் இவங்க கரண்ட் ஃபார்ம்ல தான் இருக்காங்க. அப்படி இருக்கும் ஸ்குவாட் என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்கோம்னு கேட்கும்போது இந்த மாதிரி தகவல் வரும்போது நம்மளுக்கே ஒரு திடுக்கிடும் தகவலா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பதினைந்து பேர் வந்து ஸ்குவாட்ல வந்து இருக்க போறாங்க. அந்த ஸ்குவாடை வந்து நான் படிச்சிடறேன். ஃபர்ஸ்ட் சுப்மன் கில் அவர்கள் பாத்தீங்கன்னா கேப்டன், ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்களெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கே தெரியும், பிரச்சனை ஆயிரும் பார்த்துக்க அப்படின்ற மாதிரிதான். ருதுராஜ் கெய்க்வாடு, கே எல் ராகுல், ரிஷப் பண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா விலக்கு, அதாவது ஓய்வு அளிக்கப்படுகிறது. அதுக்கப்புறமேட்டு இஷான் கிஷன் இருக்காரு, திலக் வர்மா, நிதிஷ்குமார் ரெட்டி. இவர் ஏன் அப்படின்னு சொல்ற நான் பின்னாடி வரேன். அக்ஷர் பட்டேலு, ரவிச்சந்திரன் ஜடேஜா, அப்புறமேட்டு ஸ்ரேயஸ் ஐயர், இந்த இடத்த நீங்க நோட் பண்ணிக்க, இதுக்கும் நான் பின்னாடி வரேன். அப்புறம் குல்தீப் யாதவ், முகமது சிராஜ், இதே நோட் பண்ணிக்கங்க, நான் பின்னாடி வரேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா, ஹர்ஷ்தீப் சிங், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து பேர் வந்து ஸ்குவாட்ல இருக்காங்க அப்படின்றது வந்திருக்கு. ஹர்திக் பாண்டியாக்கும் பூம்ராக்கும் பார்த்தீங்கன்னா இது அதாவது நேஷனல் டியூட்டி அடுத்த வருஷம் வந்து நடக்கக்கூடிய வேர்ல்டு கப்புக்காக ரெண்டு பேரையும் ஒரு ஸ்டார் பிளேயர் வந்து ஓய்வு அளிக்கப்படுகிறது. நல்ல ஒரு செய்தி அப்படின்னே சொல்லலாம். இதுல என்ன ஒரு சர்ப்ரைஸான விஷயம் அப்படின்னா முகமது சிராஜ் செலக்டருக்காண்டி தானே நான் வெயிட் பண்ணிட்டு இதுக்கு மேல என்னடா பர்ஃபார்ம் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்தாரு. இந்த கதவை திறங்க அப்படின்னா உடனே வந்துடுவாரு. அவரும் பார்த்தீங்கன்னா ஸ்குவாட்ல இருக்க போறாரு அப்படின்னு நியூஸ் தான் வந்திருக்கு. எனக்கு சர்ப்ரைஸா இருக்கு. அவர் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பூம்ரா இல்லைனால செம்மையா பண்ணுவாரு. எனக்கு வந்து அவர் மேல வந்து ஐபிஎல் வச்சு நீங்க லாஸ்ட் சீசனை வச்சு அவர் இது பண்ணாதீங்க. இன்ஜுரி கன்சர்னால இருந்தாரு. இப்போ டொமஸ்டிக்ல நல்லாவே பண்ணிட்டு இருக்காரு. சரியான ஒரு கம்பேக்கா இருக்கும் அப்படின்றது வந்து எந்த ஒரு ஐயப்பாடுமே இல்லை. நான் முன்னாடி சொல்லியிருந்தேன்ல நிதிஷ்குமார் ரெட்டி எப்படி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஹர்திக் பாண்டியாவுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்டா தான் அவர் வந்து பாக்குறாங்க. நான் சிவம் தூவே தான் எதிர்பார்த்தேன். ஆனா எல்லா ஃபார்மெட்லையும் எடுக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். அவர் என்ன சுப்மன் கில்லா எல்லா ஃபார்மெட்லையும் எடுக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இவரை வந்து எடுத்திருக்காங்க நிதிஷ்குமார் ரெட்டிக்கு. ஸ்ரேயஸ் ஐயர் என்னப்பா அதுங்களே வந்து ஃபிட் ஆயிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் என்சியூல இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. இப்போ வந்து ஃபுல் டெஸ்ட் டைம் முடிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லி ஃபிட்டு ட்ரைனிங்லாம் அட்டன் பண்ணி அவர் ஃபிட்டா இருக்காரு அப்படின்னா அப்படியே தலைவனை வந்து தூக்கி போடு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா என்ன ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அந்த கேட்ச் பிடிக்காம இருந்திருந்தா அப்படின்னா அவரே கூட கேப்டன் ஆகியிருந்திருக்கார். நான் நிறைய வாட்டி நம்ம வீடியோலேயே சொல்லியிருந்திருக்கேன். நான் வந்து ஓடிஐக்கு வந்து கேப்டனா பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே ஸ்ரேயஸ் ஐயரை தான் பாக்குறேன். எனக்கு நல்ல ஒரு கேப்டன், ஒரு கேஎலுமே நல்லாவே பண்ணுவார். அவரும் பாத்தீங்கன்னா கம்பேக் கொடுக்க இருக்காரு அப்படின்ற தகவலுமே வந்திருக்கு. அதாவது இந்த பதினைந்து பேருக்கு வந்து செம்ம டீமா இருக்கு. எனக்கு இவங்க இவன் சம்பவம் அடிக்கிற குதிராடா அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து உண்மையிலே இவங்க வந்து சர்ப்ரைஸான ஒரு டீம் தான். கண்டிப்பாவே இதே டீமோட போனாங்க அப்படின்னா சூப்பராகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இஷான் கிஷன் காட்டின காட்டுல தலைவன் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஸ்குவாட்லையுமே அவரை எடுத்திருக்காங்க. கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு பிளேயருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்ஜுரி இருக்கக்கூடாது. மேபி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஸ்குவாட்ல வந்து ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமேட்டு கம்பேக் கொடுத்து அடிச்சாரு அப்படின்னா அவரோட பிளேஸே வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிப்பாரு. அதே மாதிரிதான் திலக் வர்மாவும் அவர் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு எங்களாச்சும் வந்து அடிச்சாரு அப்படின்னா அவருமே வந்து ஓடி ஸ்குவாட்ல வந்து ஆல் ஃபார்மெட்ல வந்துருவாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இவர் ருத்ராஜ் போன மேட்சே வந்து சம்பவம் பண்ணிட்டாரு. இந்த மேட்ச் எது ஹண்ட்ரட் அந்த மாதிரி இந்த மேட்சும் போடணும் போட்டாரு அப்படின்னா கண்டிப்பாவே அவருமே தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்குவாட்ல இருந்துருவாரு அப்படின்றது எல்லாரோட வந்து ஒரு மாற்று கருத்தா இருக்கு. அதுக்கப்புறமேட்டு ஏன்பா எல்லாத்தையுமே சொன்னேன், அந்த ஜெய்ஸ்வால் தம்பி அவரு என்னாச்சு அவர் விஷயம் அப்படின்னு கேட்கறது வந்து எனக்கு நல்லாவே தெரியுது. அவர் வந்து டிராப் செய்யறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்பவே அதிகமாக இருக்கப்படுது. அவரோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா அவர்களும் பார்த்தீங்கன்னா டிராப் செய்ய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. பிரசித் கிருஷ்ணா வந்து ஒரு மேட்ச் தான் ஃபார்ம் நல்ல ஃபார்ம்ல இருந்தார், மற்ற மே மற்ற மேட்ச் எல்லாம் அவுட் ஆஃப் ஃபார்ம் தான். அதில் யஷஸ்வி ஜெய்ஸ்வால் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டிலையும் நல்லா ஆடுறாரு, ஓடிஐலையும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆடுறாரு. நான் முன்னாடியே சொன்னேன், ஓடிஐல வந்து நான் ஸ்ட்ராங் ஓப்பனிங்காக பார்க்கறது யாரா அப்படின்னா ரோஹித் சர்மா அன்டவுட்லி அவரு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா யஷஸ்வி ஜெய்ஸ்வால், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன். இவங்க மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்க முடியாத ஓடிஐ ஸ்குவாட்ல வந்து நல்லாவே ஸ்டார்ட் கொடுப்பாங்க. டி டுவெண்ட்டிலையுமே அவங்க நல்லாவே பண்ணுவாங்க. சுப்மன் கில் இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ரோலர் கோஸ்டர் மாதிரி ட்ராப் பண்ணுறது, நிறுத்துறது, போடுறது, வர்றது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. அதனால வந்து பார்ப்போம் நெக்ஸ்ட் அவருக்கு வாய்ப்பு கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இவரோட மேட்ருக்கு வரும். அதாவது கௌதம் கம்பீர் ரெண்டு மூணு நாளா வந்து சரியான டாக்ஸ்.
இந்த வேர்ல்டு கப்பு தான் தலைவனுக்கு கடைசி வேர்ல்டு கப்பு, அதுக்கப்புறமேட்டு அவர் பதவி விலகிடுவாரு, அவர் மேல செம்ம காண்டில் இருக்காங்க பிசிசி அப்படி இப்படின்லாம் போயிட்டு இருந்துச்சு. விவி லட்சுமண் போட்டோலாம் போட்டு அடுத்த கோச் அவர் தான் சொல்லிட்டு நான் உண்மைன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னடா நம்ம வீடியோ போடணுமே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன். அப்படியே உண்மை மாதிரி எல்லா சைடும் போஸ்ட் அடிச்சு ஓட்டிவிட்டாங்க. ஏன்னா அவ்வளவு வெறியில இருக்காங்க வந்து கௌதம் கம்பீர. அப்படி நம்ம எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா திடீர்னு ஒரு பிரேக். ராஜீவ் சுக்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்பெல்லாம் யாரு என்ன என்ன பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பாத்தீங்கன்னா அவரோட கான்ட்ராக்ட் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்க அழுதாலும் சரி, அவன் என்ன பண்ணாலும் அவன் எடுக்கிறதான் டீம், அதனால வந்து அவர் தான் இருப்பாரு அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. எனக்கு என்ன மனசுல ஓடுதுன்னா, இந்த செவுருன்னு எத்தனை பேர்த்த தான் காவு வாங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரி தோணுது. அவரு ராஜீவ் சுக்லா பேசிட்டு இருக்கும்போது என் மைண்ட்ல என்ன ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, அவன் அடுத்து வேணா பாருங்க சுமன்களையும் ஹர்ஷித் ராணாவையும் ஓப்பனிங் இறக்கி விடுவான் அப்படின்ற மாதிரி அவர் அவர் சொல்லாமலே எனக்கே மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு. அதனால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே அவர் தான் கோச்சா இருப்பாரு அப்படின்ற தகவல் தான் வந்திருக்கு. என்னென்ன இதுன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நியூசிலாந்துக்கு எதிராக இருக்கு சீரீஸ், அதுக்கப்புறமேட்டு வேர்ல்டு கப் இருக்கு. அது முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சது, எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சது பாத்தீங்கன்னா ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகுது. அதுல அவர் எதுவும் பண்ண போறது கிடையாது. அது முடிஞ்சோடனே வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்துக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் அடுத்த வருஷம் ஜூலைன்னு நினைக்கிறேன் டெஸ்ட் இருக்கு. அதுல ஆரம்பிச்சு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, ஆல்மோஸ்ட் இந்த வருஷம் முடிஞ்சிருச்சுல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு நம்ம கணக்கு வச்சுப்போம். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வந்து பாத்தீங்கன்னா world cup, O D I world cup final இருக்கு, அதாவது ஓடிஐ வேர்ல்டு கப் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் தொடருவார் அப்படின்னா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. எனக்கு வேர்ல்டு கப்னு என்ன வேணா பண்ணீங்க, அவரை கோச்சாவீங்க, இல்லை யாரை கோச்சுங்க, கோச்சுக்கிட்டு கூட எங்கேயாச்சும் போவாங்க, எனக்கு பிரச்சனையே நம்மளுக்கு கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஸ்குவாட்ல வந்து கோலி அண்ட் ரோஹித் இவங்க ரெண்டு பேருமே இருந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு சம்பவங்களை கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வழி அனுப்பி வச்சாங்க அப்படின்னா, கரெக்டான ஒரு ஃபேர்வெல் பண்ணாங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷப்படுவேன். டெஸ்ட்ல தான் வந்து செஞ்சு விட்டீங்க, அது போய் தொலைது, நாங்கள் மறந்துட்டோம். டி டுவெண்ட்டில அவங்க அழகா போனாங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்ல அவங்க ரெண்டு பேருமே இருக்கணும், சம்பவம் பண்ணிட்டு கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு ஃபேர்வெல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் ரோஹித் அண்ட் கோலியோட ஃபேன்ஸ்க்கு அதுக்கும் ஆசை. அது பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்குறோம். நான் சொன்ன அந்த பதினஞ்சு பேர்ல வந்து உங்களுக்கு வந்து யாரு வந்து கரெக்டா இருக்குன்னு தோணுது, இந்த பிளேயர் இருந்திருக்க கூடாதுன்னு தோணுது, உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.